ஒரு காலத்தில் பெரிய நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு பொருளாதார நிபுணர் வாழ்ந்து கொண்டிருந்தார். எந்த பெரிய முடிவையும் எடுப்பதற்கு முன்பு அந்த நாட்டின் அரசர் அவரை அழைத்து ஆலோசனை கேட்டே முடிவு செய்வார். அவ்வளவு மதிப்பு, அத்தனை அறிவு, அவரின் புகழ் மற்ற நாடுகளுக்கும் பரவியிருக்க, ஒரு நாள் அவர் வசிக்கும் ஊரின் தலைவரே வந்து கவலையுடன் சொல்லினார்: நீ நாட்டு விஷயங்களையெல்லாம் கவனிக்கிறாய், ஆனா உன் மகனை மட்டும் கவனிக்கவே இல்லை. உலோகங்களில் எது அதிக மதிப்பானது? தங்கமா? வெள்ளியா? இப்படியேனும் கூட தெரியாதாம். சிறிது வீட்டையும் கவனிங்க. இதைக் கேட்ட நிபுணர் அதிர்ச்சி அடைந்தார். வீட்டுக்கு வந்து மகனை அழைத்தார். மகனே, உலோகங்களில் விலை உயர்ந்தது தங்கமா வெள்ளியா என்று கேட்டார். மகன் உடனே தங்கம் என்று தெளிவாக பதில் சொன்னான். அதை கேட்டதும் தந்தைக்கு இன்னும் சந்தேகம். அப்படியிருக்க ஊரவர் ஏன் உன்னை பற்றி இப்படி சொல்கிறார்கள் என்று கேட்டார். மகன் மெதுவாக சிரித்து, அத்தானே காரணம் அப்பா என்று சொல்லி தந்தையை தனது அறைக்குள் அழைத்துச் சென்றான். ஒரு பெரிய பெட்டியை திறந்தான். அதில் மலை என்று குவிந்திருந்தன வெள்ளி நாணயங்கள். தந்தை ஆச்சரியப்பட்டார். மகன் சொன்னான், அப்பா, ஊரவர் தினமும் என்னை அழைத்து ஒரு கையில் தங்க நாணயம், மற்ற கையில் வெள்ளி நாணயம் வைத்து, இதில் எது பெரியது, எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கோ என்று சொல்வார்கள். நான் ஒவ்வொரு முறையும் வெள்ளி நாணயங்களையே எடுத்து விடுவேன். அவர்கள் சிரிப்பார்கள், ஆனால் நான் சிரிப்பேன் என் மனதிலே. ஏனெனில் நான் தங்கத்தை எடுத்தவுடன் இந்த விளையாட்டு முடிந்துவிடும். ஆனால் நான் வெள்ளியை தேர்வு செய்கிற வரை அவர்கள் தினமும் எனக்கே நாணயங்களை தாங்களே தருகிறார்கள். அவர்களது ஆட்டத்தில் அவர்கள் சிரிப்பவர்களாக இருந்தாலும் நிஜத்தில் வெற்றி பெறுவது நான்தான். இதைக் கேட்ட தந்தை மகனின் புத்திசாலித்தனத்தை அறிந்து பெரிய பெருமையுடன் மகனை அணைத்துக் கொண்டார். கதையின் நீதி: புத்திசாலிகள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். சரியான நேரத்தில் சரியான முடிவு நம்மை தானாக வெற்றி வரை கொண்டு சேர்க்கும்.